அதை வந்து கையிலே வந்து திமுக பெரிய அளவில் எடுத்திருக்கிறது அப்படின்னு என்று பலரும் சொல்லுகிறார்கள். நாம் அதை தான் பார்த்துட்ருக்கோம். உதாரணத்திற்கு நீங்கள் கடந்த வாரத்தில் வந்து தமிழகத்தில் வந்து மீடியா, குறிப்பாக சோஷியல் மீடியா ஆகட்டும், இல்லை தொலைக்காட்சிகள், செய்தி தொலைக்காட்சிகள் ஆகட்டும், அதெல்லாம் வந்து திமுகவுடைய என்ன பேசு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்தி எதிர்ப்பு, மாநில உரிமைகள், ஆளுநர் வந்து தமிழகத்துக்கு எதிராக செயல்படுகிறார், ஹிந்தி படிப்பதாலே வந்து தமிழ் இறந்துவிடும், இங்கு தமிழ் மட்டும்தான் படிக்கப்பட வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கை தான் தமிழுக்கு வேண்டும். முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கார், எங்களுக்கு நிதி 10,000 கோடி ரூபாய் நிதி கொடுத்தா கூட நாங்கள் ஹிந்தி படிக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை வந்து அமல்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்புக்கொள்ளாது அப்படின்னு இப்படி பலவாறாக வந்து இந்த ஒரு மாதிரி ரெட்டாரிக்கல், ஒரு மாதிரி பேச்சு சாதுரியம் அல்லது பேச்சு கூச்சலாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் பேசி வருகிறார்கள். மக்கள் பிரச்சனைகள் முற்றிலுமாக வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. தேர்தலுடைய வாக்குறுதிகளாகட்டும், மக்களுக்கு என்ன நல்லது செய்திருக்கிறார்களாகட்டும், மக்கள் வாழ்க்கை தரம்.